பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருவாச்சி மல்லி எவ்வளோ பூ பூத்துருக்கு. அறுவடை பண்ணிக்கலாம். இன்னொரு மொட்டு ஒன்று இருந்துச்சு பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. இப்போ வந்து இருவாச்சி மல்லி எவ்வளோ பூ இருக்குது பார்த்தீங்களா? இது பறித்து நான் கட்டுறப்ப அப்படியே இது கட்டக்குள்ளேயே கீழே இருக்கிற அந்த பூவோட இதெல்லாம் கொட்டிடுதுங்க. நான் வந்து மொட்டாக பறிச்சியும் கட்டி வச்சேன் அன்றைக்கி, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி பூக்க வச்சு ஏன் பறிச்சிட்ருக்கேன்னா சாமிக்கு வைக்கிறதுக்காக தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இருவாச்சி மல்லி. செடி ஃபுல்லுமே பூத்துட்ருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு தான் கடைசியாக நான் கொடுத்தேங்க. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி பூக்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. கொடுத்து முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் தளிர்கள் எடுத்து இவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு இருவாச்சி மல்லி. பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. அப்புறமேட்டுக்கு கட் பண்ணியே விடல, அதுவாக தளிர் எடுத்துருந்துச்சா சரின்ட்டு அந்த சத்துக்கள் மாத்திரம்தான் கொடுத்த கடைசியாக. எவ்வளோ பூ பாருங்கள், பறிக்க பறிக்க செம்ம இல்லை. ஆனால் என்ன, ட்ராகனு காஞ்சி போச்சுங்க, பழுத்துருச்சு. நான் தான் சொன்னேன்ல நமக்கு ட்ராகனு செட் ஆகலை, கீழே எல்லாம் உழுகுது. இப்போ நல்லா இருவாச்சி மல்லி வந்துட்டுருக்கா. எனக்கு செம்பருத்தி பஞ்சமில்லை. அப்புறமேட்டுக்கு புதினா, காய்கறி, கத்திரிக்காய், கொத்தவரக்காய் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். பழச்செடிங்க கொஞ்சம் வச்சுருக்கேன். செவ்வந்தி சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். வெறும் வீட்டில் வேஸ்ட்டாக போகிறத வச்சியே கையை நிறைஞ்சிருச்சுங்க. இவ்வளோ அழகான இருவாச்சி மல்லி. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிறத வச்சு இவ்வளோ பூ அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். என்ன சலுப்படாமல் கொஞ்சம் நம்ம பார்த்து பராமரிப்பு பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி பூ கிடைக்கிதுங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக இன்றைக்கி 2 முழம் பூவுக்கு மேலே கிடச்சிருக்குங்க. கட்டினா 2 முழம் வரும்.
மொட்டுக்கள் வருதுங்க, பொறுமையாக பறிக்கலாம். இன்றைக்கி செம்பருத்தியுமே நிறைய இருக்குது, ரோஸ் இருக்குங்க. அச்சோ, இங்கே ஒன்று உள்ளே ஓடிட்டாங்கோ. இங்கே ஒன்று கீழே இருக்குது பாருங்க, விழுந்துருக்கு பார்த்தீங்களா? கூட நிறைய இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி. பேபி செம்பருத்தி. இதில் செவ்வந்தி வச்சுருக்கு, புதினா, காஷ்மீர் ரோஸ். இன்றைக்கி காயெல்லாம் அறுவடை இல்லைங்க, பூ மாத்திரம்தான் அறுவடை இருக்குது. அழகான பூ, செம்மையாக இருக்குங்க. பன்னீர் ரோஸ். அவ்வளோதான். இன்றைக்கி பூ மாத்திரம் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். காயெல்லாம் இதில் இங்கே இருக்கிற செம்பருத்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கூட நிறைய பூக்கள் அறுவடை பண்ணி காட்டியிருக்கேன். காயும் அப்படி தான் கூட நிறைய பறிக்கிறேன். அங்கே ஒரு மேடம் வேறு நின்றுட்டு பார்க்குறேன். ஹாய், அந்த மேடம் நின்றுட்டு பார்த்துட்ருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு கூட நிறைய பூ கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening. Bye friends.